ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குகைக்குள்ளே இருக்கிற சோழர்கள் வழிபட்ட சிவபெருமானை வழிபட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், யாராலையும் நம்ப முடியாது, ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் குகைக்குள்ளே இருக்கிற சிவபெருமான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெரிய சுரங்கப்பாதை. ஏன்னா இந்த சுரங்கப்பாதை வழியாக தான் சோழர்கள் நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா பாருங்க, ஃபாரஸ்ட் ஏரியா தான், அதாவது காட்டுப்பகுதி தான். மலை மேலே இருக்கிற முருகன், குகைக்குள்ளே இருக்கிற சிவபெருமான் எல்லாத்தையும் நம்ம வழிபட போகிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
பேருக்கு வந்து சுகர் நோய்க்காக நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் லட்ச லட்சமாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஆனால் நம்ம கோயிலில் வந்தீங்க அப்படின்னா மூலிகை வைத்தியம் பண்ணி அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம இதில் மருந்து இருக்கு.
குறையும். நார்மலுக்கு வரும். நூற்றி பத்துக்கு வரும். ஐநூறு இருக்கிற சுகர் நூற்றி பத்துக்கு வரும்.
நூற்றி பத்து.
ஃப்ரெண்ட்ஸ், மலை மேலே உள்ள முருகப்பெருமான். kukai murugan kovil செல்லும் வழி. சரிங்களா, போலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புதிய அட்வென்ச்சர் வீடியோ வரப்போகுது. அதாவது இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாலையும் ட்ரெண்டிங்காக இருக்கிற கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். சரிங்களா, நம்ம இந்த கோயில் போயிட்டு இந்த கோயில் போகிற பாதை பாருங்கள், ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா காட்டு வழி பாதை தான், அது ஒத்தடி வழி பாதை மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு ஒரு சூப்பர் சூப்பர் அட்வென்ச்சர் ஒரு கோயில் வீடியோ வரப்போகுது. எல்லாமே மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். சரிங்களா, நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இது முந்திரி தோட்டம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் மலைகள் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் ஃபாரஸ்ட் ஏரியா தான். நம்ம இந்த கோயிலுக்கு போகிறேன்னு எனக்கு சொன்னப்போ எனக்கு சந்தோஷம் வந்துருச்சு. இந்த வீடியோ எடுக்கும் போது இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம கோயில் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன், பக்கத்தில் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க kukai murugan kovil. நீங்கள் முருகனோட ஆறுபடை வீடுக்கு போயிருப்பீங்க, எல்லாமே மலை மேலே தான் இருக்கும். இங்கே உள்ள முருகனும் பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பம்சம், இந்த கோயில் அப்படி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த சேனலில் நம்ம சேனல் வரப்போது அப்படியே ஒவ்வொன்றா பொறுமையாக பார்த்துடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், குரங்குலாம் இருக்குது. நம்ம குரங்கை எதுவும் பண்ணாத வரையும் நம்மளை அது எதுவும் பண்ணாது. ஹாய் குட்டி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போனாலும் வந்து நம்ம விநாயகரை தான் நம்ம முதல்ல கு கும்பிடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா முதற் கடவுளே விநாயகர் பெருமான் தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிற்கிறாங்களே இந்த ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட வைத்தியர். அது இல்லாமல் இந்த ஐயாவை பற்றி ஒரு மிகப்பெரிய சீக்ரெட்டாக இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு கடைசியாக நம்ம சாமியெல்லாம் வழிபட்டு வந்த பிறகு சொல்கிறேன். சரிங்களா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா யூடியூப் இன்ஸ்டான்னு சொல்லிட்டு ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க ஒரு குகைவாழ் முருகன் கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி ஒரு வரலாறு, உண்மையான ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. இருந்தும் பாதி பேர்த்துக்கு ஃபுல்லாக எதுவும் தெரியல. ஸோ இந்த கோயிலை பற்றி, இந்த ஊர் மக்கள்கிட்ட பற்றி, இந்த கோயில் எப்படி இங்கே வந்துச்சு, அது இல்லாமல் இங்கே முருகன் கோயிலெலாம் இதை பற்றி பழமையில என்னென்னு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா ஊர் மக்கள், அது இல்லாமல் கோயில் ஐயர் எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா, கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம ஒவ்வொன்றா சூப்பராக பார்த்துடலாம், சரிங்களா? இந்த உண்மையிலே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போது. ஏன்னா ஒரு மலைக்குள்ளே இருக்கிற முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம மலைக்குள்ளே நம்ம அதாவது நம்ம ஆறுபடை வீடு நம்ம முருகன் கோயில் போயிருப்போம். ஆனால் இந்த மாதிரி முருகன் கோயில் யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் உங்களுக்கு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ இருக்க போது நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துலாம், சரிங்களா? நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் போகலாம் போகலாம். இங்கே மலை மேலே உள்ள முருகப்பெருமானுக்கு காவல் தெய்வமாக முனீஸ்வரர் இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அதாவது இந்த கோயிலில் நம்ம இந்த கோயில் மட்டும் இல்லை, எந்த கோயில் இருந்தாலும் நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றும் போது இந்த இதில் தான் ஏற்றுவாங்கன்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து தான் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மலைங்க. இது மலையில் சுற்றி ஃபுல்லும் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா முந்திரி தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இந்த கோயிலை கட்டு கொட்டி கிடக்கு. இந்த கோயிலோட வரலாறு நம்ம நம்ம ஐயர் நம்ம ஒரு ஐயா சொன்னேன்னு சொன்னாங்க. அந்த ஐயா பார்த்தீங்கன்னா அதாவது பாம்பாட்டி வழி சித்தர் இருக்காங்களே, அவங்களோட வழி வம்சத்தை சேர்ந்த அந்த ஐயா தான் நம்மள்ட்ட இப்போ நம்ம சேனலில் நமக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்டி கொடுக்க போகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வர வர பார்ப்பீங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உங்களால் நீங்கள் காணிக்கை செலுத்த வேணாம். காணிக்கை செலுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் பொருளாக வாங்கி கொடுத்தா இந்த மாதிரி சமைக்கிற இடம் தான் அது. சமைச்சு இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அன்னதானமே நடக்கும். நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. ஒரு மலை மேலே இவ்வளோ அதிசயங்கள் நிறைஞ்ச ஒரு கோயில் இருக்குன்னா நானே இப்போ தான் நம்புகிறேன். கண்டிப்பாக என்னோட எனக்கு முருகன் அருள் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வம் நம்புகிறேன். ஓகே கைஸ், அப்படியே வாங்க, அப்படியே நம்ம ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குகை குகைக்குள்ளே சிவன் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம எல்லாத்தையும் போய் நம்ம வழிபட போகிறோம். நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லணும். ஏன்னா சோழர் காலத்து ஒரு குகை, அதாவது சோழர் காலத்துக்குள்ளே இருக்கிற முருகன் சிவன் கோயிலை நம்ம வழிபடுறதுக்கு நம்ம ஒரு கொடுத்து வச்சிருக்கணுங்க, சரிங்களா? நம்ம வழிபட போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம குகைக்குள்ளே இருக்கிற சிவபெருமானை வழிபட போகிறோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபுல்லும் எல்லாமே சோழர் காலத்து மலை குகை தான் இது. அது இல்லாமல் இந்த குகைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. நம்ம ஐயர் ஐயா பேசுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இது புரியும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், யாராலையும் நம்ப முடியாது. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக இந்த குகைக்குள்ளே இருக்கிற சிவபெருமான் நீங்களே நினச்சி பாருங்களேன். ஏன்னா இந்த குகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையாக அதெல்லாம் எல்லாமே இருந்திருக்கு. அது இல்லாமல் சோழர்கள் வழிபட்ட சிவலிங்கத்தை நம்ம வந்து வழிபடுறோம்னா நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே சோழர்கள் எல்லாமே நம்மளோட முன்னோர்கள் தான். அது இல்லாமல் இந்த மலை மேலே நான் முருகப்பெருமானை காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா இந்த குகையில தான் சிவலிங்கத்துக்கு பின்னாடியே இருந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? இந்த சுரங்க பாதை வழியாக போனால் thanjavur மட்டும் இல்லாமல் நிறையா கோயில்கள் சொன்னாங்க, அந்த வழியாக போகலாம். ஆனால் இந்த இப்போதைக்கு போக முடியாது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ குறுகலாக இருக்குது, அது இல்லாமல் எவ்வளோ வவ்வால் இருக்குது. கண்டிப்பாக போனால் ஏதாவது பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நம்ம போக வேணாம். ஃபுல்லும் பாருங்கள், வவ்வால்கள் தான் பாருங்க, எல்லாம் மலை குகைகள். அது இல்லாமல் இந்த குகையில் வந்து ஒரு சித்தர் உட்காந்து தவம் பண்ணி வாழ்ந்தான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன சித்தர் மணி?
பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பாம்பாட்டி சித்தரா? பாம்பாட்டி சித்தர் உட்காந்து தவம் பண்ணி வாழ்ந்த மலை தான் இது. ஆனால் இந்த குகைக்குள்ளே வந்தால் நம்ம தியானம் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் ஐயா சொன்னாங்க. நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிடுவோம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள், இங்கிட்டு ஒரு சின்ன மலைவழி பாதை மாதிரி போகுது. எனக்கெல்லாம் இந்த மலைப்பாதை மலை குகையெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயம் மெய் சிலிர்ப்பாகவே இருக்குது. ஏன்னா நம்ம சோழர்கள் அப்படி வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவ்வளோ இதெல்லாம் முன் முன் உதாரணமாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த கற்கள் பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்களேன். அப்பா, அசைக்க முடியாமல் இருக்குது. ஆனால் இன்னும் சில பேர் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் சிரிப்பாக தான் வருது. அவங்களாம் பார்த்தா என்ன எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்படியே பாருங்கள், இங்கிட்டு ஒரு சின்ன ரெண்டாவது ஒரு குறுகிய வழி பாதை மாதிரி இருக்குது. நிறைய மர்மங்கள் அதிசயங்கள்லாம் இந்த கோயிலுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாறைகளோட கற்கள்லாம் பாருங்க, அந்த காலத்து நம்ம ஃபுல்லும், ஏன்னா நம்ம நார்மல் இருக்கிற பாறைகளுக்கும் இங்கே உள்ள பாறைகளுக்கும் பாருங்க எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. இது வரலாறுலாம் நமக்காக அந்த ஐயா சொல்லும் போதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? உள்ளே நம்ம ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சுற்றி காமிச்சிட்டேன். நம்ம மேலே போயிட்டு நம்ம முருகப்பெருமானை வழிபட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே இருக்கிற குகைகளில் இருக்கிற சிவபெருமானை வழிபட்டு வந்தாச்சு. அடுத்தது நம்ம ராஜ த பால தண்டாயுதபாணி முருகப்பெருமானை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட உண்மையான வரலாறு சொல்கிற போர்டு இதுதான். நீங்கள் நல்லா படிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரெக்டான டைம் தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம வந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முருகனுக்கு தீபாரத்தனை கட்டுறாங்க. தமிழ் கடவுள் முருகன் அரோகரா அரோகரா ஓ. ஃப்ரெண்ட்ஸ், எந்த கோயிலும் இல்லாத முருகப்பெருமானை நீங்கள் இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னா இங்கே உள்ள முருகப்பெருமான் மட்டும்தான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தில் இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட ஐயர், அதாவது இந்த கோயிலை பராமரிச்சுக்கிட்டு வர நம்ம அண்ணன்ட்ட கேட்டு பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் கார்த்திகேயன்.
வணக்கங்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
நான் வந்து தச்சங்குறிச்சி. நாங்கள் தான் பரம்பரை பரம்பரை அந்த கோயிலை பார்க்குறது.
பராமரிச்சுட்டு வரீங்க.
ஆ
எப்படிண்ணா இந்த கோயில் உருவானுச்சு?
இது வந்து ஆரம்ப காலத்தில் வந்து குகையில் வச்சு தான் வழிபாடு பண்ணுது.
குகையில் வச்சு. ஆ
தாத்தா கால பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் தான் பார்க்குறது.
ஆ
அப்பா இருந்த வரைக்கும் குகையில் வச்சு தான் வழிபாடு பண்ணாங்க. இது வந்து இதோட ஒரு நாலு இடம் மாறி இருக்கு. இப்போ இருக்கிறது வந்து இப்போ தான், இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் இந்த இடத்துல இருக்குது.
ஆ
இதுக்கு முன்னாடி வந்து கூரைக்கோட்டாயில் வந்து ரெண்டு இடமா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த இடம், அங்கே ஆப்போசிட்டில் ஒரு இடத்துல இருந்து, அது அதுக்கப்புறம் வந்து ஓட்டு கட்டத்தில் இந்த இடத்துல இருந்தது.
மலையில் இருந்துச்சு. ஓகேங்கண்ணா.
இப்போ தான் இந்த மூணு வருஷமாக தான் இந்த செட்டப்பில் இருக்குது.
செட்டப்பில் இருக்குது,
இன்னும் இப்போ கோயில் வந்து கட்டுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த இன்னும் ஒரு ஆறு மாதத்துல கோயில் கட்டுற வேலையை ஆரம்பிச்சிருவாங்க.
வந்துருச்சு. இது சோழர் காலத்தான ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ரொம்ப பழமையான கோயில்.
பழமையான கோயில் தான்.
ஆயிரத்தி ஐநூறு வருஷம்.
ஆ அங்கே குகையில் இருந்தது தான்.
ஆ
அங்கே தான் எல்லாமே பண்ணது. நீங்கள் கீழே இறங்குனீங்கன்னா கூட அந்த முருகர் சிலை இருந்த அச்சு கூட உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
கீழே போய் பார்த்தீங்கன்னா
முன்னாடி இந்த முருகன் வந்து குகையில் இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ இங்கே எடுத்து வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கீங்க.
குகையில். ஆ நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எடுத்து வந்து வச்சுட்டாங்க.
சின்ன
அதுக்கப்புறம் அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
அப்பா இறந்ததுக்கப்புறம் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம கோயிலில் எல்லா அபிஷேகமும் உண்டு. அதே மாதிரி பதினெட்டு வகையான சாப்பாடு எல்லாமே வந்து வாரம் வாரம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எந்த பிரச்சனை கொண்டு இங்கே வந்தீங்கனாலும் எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகிரும்.
நிவர்த்தி ஆயிடும்.
மனம் உருகி நீங்கள் வேண்டணும், ஐயா கிட்ட வேண்டுதல் உண்டு.
கண்டிப்பாங்க.
வர்றவங்க
ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து நம்ம எல்லா முருகன் கோயிலும் போயிருப்போம். சில மு முருகன் பார்த்தீங்கன்னா ஆண்டி வேஷத்தில் இருப்பாங்க, நிறைய வேஷத்தில். ஆனால் இங்கே உள்ள முருகன் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கத்தில் மட்டும்தான் இருப்பாங்க. அது இல்லாமல் வெள்ளி கவசமும் சாத்தி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி
சிவார்ச்சனை
அதே மாதிரி நம்ம முருகரோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா கோயில்லையும் போய் பார்த்தீங்க அப்படின்னா தண்டம் வந்து தனியாக தான் இருக்கும்.
தீபார்த்தனை தண்டம்
நம்ம முருகர் கோயிலில் மட்டும்தான் உடம்போட ஜாயிண்ட் ஆகி வந்திருக்கும் அந்த தண்டம். அதனால தான் நம்ம கோயிலுக்கு அதனால தான் வந்து பால தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்றது.
கண்டத்தோட தண்டம், கண்டத்தோட இருக்கிற தண்டம், தண்டாதபாணி.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுதான் பால தண்டாதபாணி.
அதே மாதிரி மேற்க பார்த்து அமைஞ்சிருக்கிறது வந்து பழனி, அதுக்கப்புறம் நம்ம கோயில், இன்னொரு கோயில் அது மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஆ மேற்க பார்த்து.
மேற்க பார்த்து இருக்கிறது
மேற்க பார்த்து இருக்கிற முருகன்
ஃப்ரெண்ட்ஸ், முருகன் கோயில்ல ரெண்டே ரெண்டு கோயில் தான் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்து இருந்து அமைஞ்சிருக்கும். ஒன்று பழனி, அதுக்கப்புறம் இந்த கோயில். அதுல மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா முருகன் கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அண்ணன் சொன்னதை கேட்டிருப்பீங்க. இருந்திருக்கனால பால தண்டாயுத பால தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு ஒரு பேரு வந்திருக்குங்க.
ஒரு உடம்போட இணைஞ்சிருக்கும் தண்டம். நிறைய பேருக்கு வந்து சுகர் நோய்க்காக நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் லட்ச லட்சமாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஆனால் நம்ம கோயிலில் வந்தீங்க அப்படின்னா மூலிகை வைத்தியம் பண்ணி அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்மளுக்கெல்லாம் மருந்து இருக்கு.
குறையும். நார்மலுக்கு வரும் நூற்றி பத்துக்கு வரும். ஐநூறு இருக்கிற சுகரு நூற்றி பத்துக்கு வரும்.
நூற்றி பத்து. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எனக்கு நான் அந்த கோயில் என்னால் பேசவே முடியல.
நான்
இவ்வளோ பெரிய அதிசயம் அற்புதங்கள்லாம் இருக்கு.
ஆ சரிங்க ஐயா முக்குரமாக இறங்கிட்டாரு.
அதை விட்டுட்டு போயிட்டு நீங்க வேற எதுக்குன்னு நம்ம காசு செலவு பண்றோம். அண்ணன் பார் சொல்றாங்க, சுகர் வியாதிங்கிறது எவ்வளோ பெரிய பெரிய வியாதின்னு தெரியும். ஆனா இந்த கோயில் நீங்க காலடி எடுத்து வச்சா உங்களுக்கு அந்த நோய் இருக்கவே இருக்காது. அதான் உண்மை.
குழந்தை பாக்கியம் கண்டிப்பால் வர சொல்லுங்கள்.
குழந்தை பத்தி ஆ
ஐயா கிட்ட வந்து எலுமிச்சம்பழம் வாங்க சொல்லுங்கள். இருபத்தி ஒரு நாளையிலே அவங்க கணிப்பாயிருப்பாங்கள்.
ஆ உண்மை
இது உண்மை, ஆயிரத்துக்கு ஆயிரம் உண்மை. நிறைய பேருக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களே வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் அவர் கூப்பிடுவார்.
கண்டிப்பாங்க.
ஏழை எளிய எத்தனை பேர் இருக்கும், பழனிக்கு போக முடியாதவங்கள் குகை முருகன் பால தண்டாதினை பார்த்தா அந்த சக்தியோட மூணு மடங்கு அதிக சக்தி இங்கே கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயிலோட வைத்தியர் தான் ஐயா. நான் சொன்ன சர்க்கரை வியாதி பிரச்சனையாக இருக்கட்டும், சில பிரச்சனைகள்லாம் ஐயா வந்தீங்கன்னா நிறைய விஷயம் தீர்த்து வைப்பார். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட பரம்பரை அர்ச்சகர், பரம்பரை அர்ச்சகர்
இன்னொரு ஆள் இதை எடுத்து நடத்துகிறார் தீபா.
ஆ பரம்பரை அர்ச்சகர்.
அவர்
இன்னொரு அண்ணன் வந்து இந்த கோயில இருந்து எடுத்து எடுத்துருக்காங்க. அந்த அண்ணன் வந்து நம்ம கூட பேட்டி கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்காங்க. ஏன்னா அண்ணன் வந்து இன்னைக்கு மௌன விரதமா இருக்காங்க.
மௌனவிரதம்.
அதனால நம்மள வீடியோ எடுக்க முடியல. ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். கோயிலுக்கு வரணும்னா எப்படி நான் வழி?
இப்போ நீங்கள் திருச்சியிலேருந்து வரீங்க அப்படின்னா செங்கிப்பட்டி வந்து செங்கிப்பட்டியிலேருந்து தச்சங்குறிச்சி வந்தீங்கன்னா தச்சங்குறிச்சியிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான்.
ஒரு கிலோமீட்டரு,
ஆ அதே நீங்கள் thanjavur லேருந்து வரீங்க அப்படின்னா thanjavur இல் சாஸ்திரா பக்கம் வல்லம்புதூர் வழியாக வந்து வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் வரும்.
அஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சில் தான்.
அப்படியே நடக்கும். அடுத்த தடவை வரப்போ நீங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்துருப்பீங்க.
தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. ஹாய் காய்ஸ், இதுவரையும் ஐயர் சொன்னதையும் அண்ணன் நிர்வாகி சொன்னது, அது இல்லாமல் இந்த கோயில் வைத்தியர் ஐயா சொன்னது எல்லாமே கேட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் கற்பனைக்கு நினைச்சு பார்க்காத முடிய அற்புதங்கள்லாம் இந்த கோயில் இருக்கு. சுகர் பிரச்சனை சரி பண்றதா இருக்கட்டும், அது இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் காணிக்கை செலுத்துவீங்க. ஆனால் இந்த கோயிலில் காணிக்கை செலுத்துறது கிடையாது. உங்களால் முடிஞ்சால் பொருளாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பொருள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். மறக்காம இந்த கோயிலுக்கு வாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட நெக்ஸ்ட் சிவன் கோயில் வீடியோ, நெக்ஸ்ட் சாமி வீடியோட இந்த சக்தி சக்தி டேட்டா மறந்துடாதீங்க. வீடியோ முடிச்சுக்கலாம் வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய்.